இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதமான நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆடி மாதத்தில் கிரகநிலைகள், அப்புறம் ஆடி மாதத்தில் சிறப்பான நாட்கள் இதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ சிறப்பான நாட்களில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் எல்லாருக்குமே தலையெழுத்து மாறும். ஸோ அதில் ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா ஆடியில் வரக்கூடிய அமாவாசை. அமாவாசைங்கிறது பிரபஞ்சத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்ய உகந்த நாள். அதுலேயும் ஆடியில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப உகந்த நாள். ஆடி அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அந்த தலையெழுத்து மாறுவதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஆடி அமாவாசையுடைய பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி தமிழ் மாதம் மொத்தம் பன்னிரெண்டு இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த மாதத்தில் சூரியன் கடக ராசியில் பயணம் செய்வார். அது மட்டும் இல்லாமல் இந்த பன்னிரெண்டு மாதங்கள்லேயே நான்காவதாக வரக்கூடிய இந்த ஆடி மாதம் தான் தெய்வீக மாதம் என்று சொல்லப்படும். காரணம் என்னென்னா சூரியனிலிருந்து ஒரு தெய்வீக சக்தி அதிகமாக உலா வரும். அறிவியல் ரீதியாகவும் சூரியனிடமிருந்து அதிக சக்தி வர்றதுனால விவசாயத்துக்கு இந்த சூரிய ஒளி அதிகமாக வந்து நல்லது செய்யும். ஸோ இந்த மாதிரி ஆடி மாதம் ஒரு சக்தி வாய்ந்த மாதமாக பண்டைய காலத்திலிருந்தே இருந்துகிட்ருக்கு. இப்பேற்பட்ட ஆடியில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். ஆடியில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இப்போ அமாவாசை எப்போ வரப்போகுது, தேதி மற்றும் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். முதல்ல ஆடி அமாவாசை வரக்கூடிய தேதி முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு ஆடி அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் ஒரு ஆண்டில் வரக்கூடிய மூன்று அமாவாசை தினங்கள் தனி சிறப்பு வாய்ந்தது. அதில் ஒன்று தான் ஆடி மாதம் வரக்கூடிய ஆடி அமாவாசை. இந்த வீடியோவில் ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்போது வருது, தேதி நேரம் முக்கியத்துவத்தை சொல்ல போகிறேன். தெளிவாக தேதி நேரம் முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதம் வந்தாலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மன் கோவில்களில் திருவிழா, கூழ் வார்க்கக்கூடிய நிகழ்வு, உற்சவம் இதெல்லாம் நடைபெறும். அதே போல் ஆடி பதினெட்டு தாலி பிரித்து கோர்க்கக்கூடிய பண்டிகை போன்றவையும் இருக்குது. இதில் முக்கிய நிகழ்வாக ஆடியில் வரக்கூடிய அமாவாசையும் சொல்லப்படும். ஆக்சுவலி ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பித்ருக்கள் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை பூமியில் இருப்பாங்க. இதனால தான் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையில் பித்ரு காரியங்கள் முறையாக செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுது. ஸோ இப்போ ஏன் ஆடி அமாவாசை சிறப்புங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
எல்லா மாதங்கள்லேயும் அமாவாசை வரும். அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். ஆனால் ஆண்டு முழுவதும் திதி கொடுக்க முடியவில்லை, இறந்தவர்களுக்கு முறையான தர்ப்பணம் செய்ய முடியவில்லை என்பவர்கள் ஆடியில் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தா ஓராண்டுக்கு திதி கொடுத்த பலன் வந்து கிடைக்கும். அதுதான் ஆடி அமாவாசையுடைய ஸ்பெஷல். ஸோ ஆடி அமாவாசை எப்போது வருது, எந்த நேரத்தில் நாம் தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஆண்டுக்கு மூணு அமாவாசை சிறப்புன்னு சொன்னல, அது என்னென்ன அமாவாசைனா ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலி அமாவாசை, தையில் வரக்கூடிய அமாவாசை. இது மூன்று தான் முக்கியமான அமாவாசை திதிகள். ஆக்சுவலி இந்த மூன்று அமாவாசைகள்லுமே நீர்நிலைகளில் புண்ணிய நதிகளில் நீராடி தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் ஆடி அமாவாசை நாளில் புனித நதிகள் நீர்நிலைகளில் கூட்டம் அதிகமாக இருக்கும். முன்னோர்களுக்கு திதி கொடுக்க தர்ப்பணம் கொடுக்க அவ்வளோ கூட்டம் அலமோதும். ராமேஸ்வரம், முக்கடல், கன்னியாகுமரி இந்த மாதிரியான பகுதிகளில் ஆயிரக்கணக்கானோர் தர்ப்பணம் செய்வாங்க. நீங்கள் இந்த மாதிரியான பகுதிகளில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இங்கே போய் தர்ப்பணம் செய்கிறது நல்லது. சரி, எப்போ அமாவாசை வருதுங்கிற அந்த தேதியை சொல்கிறேன். கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நாலு, தமிழில் ஆடி எட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. கரெக்டாக அதிகாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு ஆறு மணிக்கு அமாவாசை திதி தொடங்கி ஜூலை இருபத்தி ஐந்து அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு வரை அமாவாசை திதி இருக்குது. எனவே வியாழன் அன்னைக்கு காலையில் ஃபுல்லாக இருக்கிறதுனால அன்றைக்கே அமாவாசை வந்து அனுஷ்டிக்கப்படுது. ஆக்சுவலி அமாவாசையில் அன்றைக்கி தர்ப்பணம்லாம் செய்திடணும். தர்ப்பணம் செய்து முடித்ததுக்கு பின்னாடி உங்களோட வசதிக்கேற்ப தானங்கள் செய்யணும். அது ரொம்ப முக்கியம், அதை செய்ய மறந்துடாதீங்க. இதுதாங்க அமாவாசை வரக்கூடிய நாள், அப்புறம் திதி கொடுக்க உகந்த நேரம், முக்கியத்துவம். ஸோ இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலனுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மகம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்கிறேன். ஞானத்தோடு பிறந்த உங்களுக்கு பிறரை தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய ஆற்றல் இயல்பாகவே இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆடி அமாவாசை உங்களுக்கு யோகமானதாக அமையும். உங்கள் நட்சத்திரநாதன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து குடும்பத்தில் குழப்பம், வரவுல தடை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலையை உண்டாக்கினாலும் குரு பகவானுடைய பார்வையால் ஓரளவு சூழ்நிலை மாறும். குருவின் பார்வை ரெண்டு நாலு ஆறாம் இடங்களில் உண்டாவதால் இதுவரையில் இருந்த உங்களுக்கு இருந்த நெருக்கடி விலகும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும், உங்கள் செல்வாக்கு உயரும். ஏழாவது இடத்துல சஞ்சரித்து வந்த உங்களுக்கு சனி பகவான் சங்கடங்களை வழங்கியிருப்பார்ல, அவர் வக்ரம் அடைகிறதுனால வாழ்க்கை துணையுடைய உடல்நிலை கொஞ்சம் சீராகும். கூட்டு தொழிலாள ஏற்பட்ட தடைகள் விலகும், நண்பர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும், உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படும், தைரியமாக செயல்பட தொடங்குவீங்க. பணவரவு எதிர்பார்த்த அளவில் இருக்கும், தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும், எதிர்ப்புகள் விலகும், வழக்குகள் சாதகமாகும், ஆரோக்கியமாக செயல்படுவீங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கடந்த கால சங்கடம் விலகும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் எந்த ஒரு செயலையும் ஆசைக்கு இடம் கொடுக்காம நேர்மையாக செயல்படுவது அவசியம். விவசாயிகளுக்கு விளைச்சல்ல கவனம் தேவை. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒளி போல் பிரகாசிக்கக்கூடிய ஆற்றலோடு பிறந்த உங்களுக்கு ஆடி அமாவாசையிலிருந்து நன்மைகள் நடைபெறக்கூடியதாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் வந்து உங்களுக்கு நன்மைகளை வழங்கிட இருப்பதால் விருப்பம் நிறைவேறும், வரவு அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். ராசிநாதன் விரயஸ்தானத்திலும் குரு ஜீவனஸ்தானத்திலும் ராகு அஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக செயல்படுவது நல்லது. இல்லையெனில் உங்கள் மீது நடவடிக்கைகள் பாயலாம். ஸோ குருவின் பார்வையால் உங்களுக்கு எச்சரிக்கை ஒளி ஒலிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். பணவரவு மகிழ்ச்சி தரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லை விலக ஆரம்பிக்கும். இழுப்பறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். சனி வக்ரம் அடைந்திருப்பதால் நெருக்கடி விலகும். செல்வாக்கு உயரும். நினைத்ததை நிறைவேற்றி கொள்ள முடியும். ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் கேந்திர பலம் பெறுவதால் உங்கள் செயலில் வேகம் இருக்கும். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். விவசாயம் செழிக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. புதிய முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. அரசியல்வாதிகள் தலைமைக்கு கட்டுப்பாடு செயல்படுவது எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடையலாம். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அப்போ தான் நினைத்த மதிப்பெண் பெற முடியும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய சக்தி மிக்கவராக உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை இருக்கும். நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியதாக இந்த டைம் இருக்கும். உங்கள் ராசிநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவு ஏற்படும். நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒவ்வொரு செயலையும் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். நேரத்திற்கு உணவு உறக்கம் என்பது இல்லாமல் போகும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வேலையில் சங்கடம் ஏற்படும். உங்கள் ஜீவனாதிபதி சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால் பொருளாதார நெருக்கடிகள் விலகும். வரவேண்டிய பணம் வரும். தடைப்பட்டிருந்த வேலை நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு முயற்சிகளில் தடையும் தாமதமும் ஏற்படும். அப்புறம் குடும்ப சுக சஸ்திரஸ்தானங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல்நிலை சீராகும். எதிர்ப்புகள் விலகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு கூட இந்த அமாவாசையிலிருந்து சுமாராக இருக்கும். ஒரு சிலர்லாம் தலைமையின் கண்டிப்பிற்கு ஆளாவீருங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்வீங்க. கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடிகள் விலகும். புதிய முயற்சிகளில் யோசித்து செயல்படுவது நல்லது. ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசை பலன் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ இந்த அமாவாசையிலேருந்து உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்மமாக இருந்தால் இந்த அமாவாசை வருவது என்றைக்கு, அமாவாசைக்கு பிறகு கிரகங்களோட நம்மளோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு உங்களை போல் அவங்களும் அதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்கள் நிறைய நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி ராசிக்காரங்களுக்கு அமாவாசை பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.